வணக்கம். மிதுன ராசிக்காரங்களுக்கு மார்ச் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மிதுன ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது மூன்றாவது ராசி. உலகத்தில் இருக்கிற அத்தனை தகவல் தொடர்புகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான். இப்போ உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் அதிபதி 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். இது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்புனே வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல குருவுடைய பார்வையில் இருக்கிறார். இது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். எப்பவுமே வந்து ராசி அதிபதி வந்து 9ஆம் இடத்துக்கு போகிறதும் சிறப்பு. குரு பார்வையில் வர்றதும் வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. ஜென்ம ராசிக்குள்ளேயே குரு பகவான் வந்துக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்போ 7ஆம் இடம் 10ஆம் இடம் வந்து நல்ல முறையில் வந்து இயங்கும். ஏன்னா 7ஆம் அதிபதியும் குரு தான், 10ஆம் அதிபதியும் குரு தான். அவர் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்திருக்கிறது. குரு பொதுவாகவே ஜென்ம ராசிக்குள்ளே வந்துட்டாலே வந்து மனிதநேயம் வந்து அதிகமாக வந்து செயல்பட ஆரம்பிக்கும். பிற உயிர்களை வந்து அதிகமாக வந்து நேசிப்பாங்க. பெரியவங்களுக்கு வந்து மதிப்பு மரியாதை கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக வந்து ஆக்டிவேட் ஆகும். பிற உயிர்களை வந்து நேசிக்கிற தன்மை வந்து இவங்களுக்கு அப்படியே இயற்கையிலேயே வந்து ஏற்படும். ஆன்மீக விஷயங்களை வந்து அதிகமாக வந்து தேடுறது, ஆன்மீக விஷயங்களை வந்து அதிகமாக வந்து கேட்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அதிகமாக வந்து ஆக்டிவேட் ஆகும். உங்கள் ராசி அதிபதி வந்து 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பாகிஸ்தானத்துக்கு போயிருக்கனால 9ஆம் இடம் தான் வந்து உயர்கல்வி வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்போ உயர்கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து தந்தை தந்தை வர்க்கத்தாரை பற்றி சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்போ அந்த விஷயங்கள் சார்ந்த விஷயத்துலேயும் வந்து ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். தந்தைக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அந்யோன்யமான அமைப்பு. தந்தை மேலே வந்து ஒரு பாசம் ஏற்படுறது, அப்புறம் வந்து தந்தை வந்து உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆகும். அதுவும் சூரிய பகவான் கூட இணைஞ்சு வந்து பயணிக்கிறார். ஏன்னா புதனுக்கு வந்து சூரிய பகவான் வந்து நண்பர். அது குருவுடைய பார்வையில் வர்றது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். ஒரு பாதுகாப்பு, உடம்புல வந்து ஏதாவது நோய் தொந்தரவுகள் இருந்ததுனாலுமே வந்து ரெடியாக இருக்குண்டான ஒரு அமைப்பு, இது எல்லாமே வந்து சிறப்பாக வந்து ஏற்படும். மூன்றாம் அதிபதி கூட உங்கள் ராசி அதிபதி இணைகிறதுனால மனோதைரியம் வந்து அதிகரிக்கும். மூன்றாம் அதிபதி தான் மனோதைரியம், முயற்சிகள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அண்டை வீட்டார், ஒருத்தங்களுடைய சப்போர்ட் கிடைக்கணுன்னா மூன்றாம் அதிபதி வந்து சப்போர்ட் பண்ணும்போது தான் ஒருத்தங்களுடைய சப்போர்ட் வந்து கிடைக்கும். அப்புறம் வந்து மனதைரியம் வந்து அதிகமாக இருக்கும். முயற்சிகள் வந்து அதிகமாக எடுப்பீங்க. மூன்றாம் அதிபதி சப்போர்ட் ஆகும்போது தான் முயற்சிகள் வந்து அதிகமாக வந்து எடுப்பீங்க. அப்புறம் வந்து இளைய சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம், ஒரு சப்போர்ட்டு, இதெல்லாமே வந்து கிடைக்கும்.
உங்கள் ராசிக்கு வந்து பஞ்சமாதிபதி யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து உச்சபலம் அடைஞ்சிருக்கிறது வந்து நல்ல ஒரு சிறப்பான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். ஏன்னா சுக்கிரன் தான் வந்து ஐந்தாம் அதிபதி வந்து உச்சபலம் அடைஞ்சிருக்கிறதுனால ஐந்தாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். ஐந்தாம் இடம் தான் வந்து அதிர்ஷ்டம், மன மகிழ்ச்சி, தெய்வ அனுகிரகம், குலதெய்வ வழிபாடு, ஆள் மனசு, அப்புறம் வந்து எதையுமே முன்கூட்டியே உணரும் தன்மை, இதெல்லாமே வந்து ஐந்தாம் அதிபதி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்போ வந்து குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரவங்க போயிட்டு வருவாங்க. ஆள் மனசு வந்து சிறப்பாக வேலை செய்யும். அப்புறம் வந்து தெய்வ அனுகிரகம் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். ஒரு விஷயத்தை வந்து முன்கூட்டியே உணர்வீங்க. இந்த விஷயம் நடக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து நடக்கும். இந்த விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறது உங்கள் மனசில் பட்டுச்சுன்னா அது கரெக்டாக இருக்கும். ஐந்தாம் அதிபதி வந்து பலம் பெறும்போது அந்த பலனை எல்லாமே வந்து ஆக்டிவேட் பண்ணுவார். அப்புறம் வந்து ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானும் வந்து இணைஞ்சிருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி இணையிறது வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்புறம் வந்து ஐந்தாம் அதிபதி வந்து பலம் பெறதுனால குழந்தை பிறப்பு, குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் வந்து நல்லா ஒரு அந்யோன்யம் ஏற்படுறது. மிதுன ராசிக்காரங்களுக்கு ஏதாவது குழந்தை பிறப்பில் தடையாக இருந்ததுன்னா அந்த அதிபதி பலமாகும் போது அந்த குழந்தை பிறப்பு ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு எல்லாமே வந்து ஏற்படும். சுக்கிரனும் சனியும் இணையிறது வந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். குழந்தைகளுக்கு வந்து ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா ஐந்தாம் அதிபதி வந்து சனி கூட இணையும் போது குழந்தைகளுக்கு வந்து ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து வர்றதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. என்ன இருந்தாலும் ஆனால் குரு வந்து ஐந்தாம் வீட்டை பார்க்கறதுனால பெரிய அளவில் பாதிப்புகள் வந்து இல்லை. அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அவரும் வந்து பாகிஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல தான் இருக்கிறார். லாபாதிபதிக்கு வந்து குருவுடைய பார்வை விழுகிறது வந்து சிறப்பு தான். அவரே ஆறாம் அதிபதியாக இருக்கிறதுனால மிதுன ராசிக்காரங்க வேலை தேடிட்டு இருக்கிற மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்ல முறையில் வந்து வேலை அமையும். அவரே லாபாதிபதியாக இருந்து ராகு பகவான் கூட இணையிறதுனால ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஒரு நல்ல அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். லாபாதிபதி வந்து பாகிஸ்தானத்துக்கு போய் குருவுடைய பார்வையில் வர்றதுனால எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து உங்களுக்கு ஒரு லாபங்கள் வந்து சிறப்பாக கிடைக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு பொறுத்தளவுக்கு மார்ச் மாதம் வந்து ஒரு நல்ல கிரக அமைப்பு இருக்குது. ஏன்னா பாகிஸ்தானத்தில் வந்து கிட்டத்தட்ட 4 கிரகங்கள் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் 10ஆம் இடம் சொல்லக்கூடிய உச்ச கேந்திரத்தில் சனி பகவான் சுக்கிர பகவான் எல்லாம் இருந்து அதில் சுக்கிரன் வந்து உச்சபலம் அடைகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மார்ச் 7ஆம் தேதி 8ஆம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல குருவுடைய பார்வையில் சுக்கிரனுடைய வீட்டில் வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். ஒரு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரலாம், ஒரு மன மகிழ்ச்சியான விஷயங்கள் வந்து அன்னைக்கு செய்யலாம். இது எல்லாமே வந்து நல்லா சப்போர்ட் பண்ணு. குழந்தைகளை கூட நல்ல ஒரு குழந்தைங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இது எல்லாமே வந்து நல்லா அட்டகாசமாக இருக்கும். பொழுதுபோக்கு உண்டான ஒரு அருமையான நாளாக இருக்கும் அங்கே. ஏன்னா 5ஆம் இடம்ங்கிறது ஒரு மன மகிழ்ச்சியான ஒரு நாள். அதுக்கப்புறம் வந்து ஒரு அற்புதமான நாள் அப்படின்னா மார்ச் 12, 13 அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல குருவுடைய பார்வையில் குருவுடைய வீட்டில் வந்து இருப்பார். அப்படி இருக்கும்போது திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அந்த 2 நாட்கள் வந்து நீங்கள் ஈடுபடும் போது உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். போய் வரன் பார்த்துட்டு வர்றது, திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து பேசுகிறது, ஒரு முகூர்த்தம் குறிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து கூட்டாளிகள் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து இந்த கூட்டாளிகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நீங்கள் ஈடுபடுறது, இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். மார்ச் 25, 26 அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளேயே வந்து பயணிப்பார். அது குருவுடைய இணைவில் வந்து பயணிப்பார். அதுவும் வந்து அந்த 2 நாட்களும் வந்து நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணும் மார்ச் 25, 26. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாள் எப்போ வருது அப்படின்னா மார்ச் 14, 15 அந்த 2 நாட்கள் மட்டும் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து கோச்சார சந்திரன் வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கும்போது உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஏற்படும். அந்த 2 நாட்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்கிட்டையுமே தேவையில்லாமல் ஆர்குமெண்ட்டோ வாக்குவாதமோ செய்யாமல் இருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். ஸோ மார்ச் மாதத்தை பொறுத்தளவுக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான கிரக அமைப்பு இருக்கிறதுனால அதிகப்படியான நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானுக்கு அதிதெய்வம்னு சொல்லப்படக்கூடிய மகாவிஷ்ணு வந்து வழிபாடு பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பெருமாள் வழிபாடு பண்ணுறதும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். மதுரை மீனாட்சி அம்மனையும் வந்து வழிபாடு செய்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அது புதன்கிழமை நாளில் வந்து பண்ணுங்க, நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து கலர்னு பார்க்கும்போது பச்சை கலரை வந்து நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள், நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அப்புறம் எண்ணுன்னு பார்க்கும்போது 5ஆம் எண்ணை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்தினீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். மார்ச் மாதத்தை பொறுத்தளவுக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான கிரக அமைப்பு இருக்கிறதுனால அதிகப்படியான யோகமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான கடகராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.